ஆ தட்டி விட்டுதான் விழுகுதாக்கும். சார்ஜ் வேறு என்னன்னு தெரியல, ஏற மாட்டேங்கி. பவர் சப்ளை ஆகுதானா? ஃபோன் சார்ஜ் ஆகல.
இப்பொழுது இந்த போட்டி இனிதே அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணும் நல்ல உள்ளங்கள் திரு திருமதி சௌமியா, திரு பவித்ரா நந்தகோபால் அவர்கள் மற்றும் திரு தாடி சரவணகுமார் அவர்கள் இப்பொழுது அறிமுகம் காண உள்ளது.
போட்டு அமுக்கிட்டே.
விசனா விசனா ஆப்டிகல்ஸ் ராவுத்தர் அவர்கள் இப்பொழுது உடன் சென்று வழிநடத்துகிறார்.
இப்பொழுது இந்த இரு அணிகளிலுமே மிக சிறந்த மாநில தேசிய விளையாட்டு வீரர்கள் உள்ளார்கள். இப்பொழுது அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். இப்பொழுது நாங்கள் பேர் சொல்லும்போது அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். பி கே ஆர் ஆர்ட்ஸ் காலேஜில் திரு சினேகா, இந்தியன் கேம்ப் இந்திய பயிற்சி முகாம் குஜராத்தில் பங்கு பெற்றவர். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முப்பத்தெட்டு ஸ்டேட்ல இருந்து கடைசியாக ஒரு நாற்பது எடுப்பாங்க. அதில் நான் பாப்பா ஒண்ணு. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதுபோலவே இப்பொழுது கண்ணை நகர் கார்த்தியா சௌந்தர்யா அவர்களுக்கு இணையாக மிக சிறந்த புகழ் பெற்றவர் அன்பு சகோதரி Bhuvaneswari, junior national player, junior national player tamilnadu க்காக கலந்து கொண்டவர். நன்றி. அடுத்ததாக திருமதி Dinisha, Khelo India national player. மற்ற அனைத்து வீராங்கனைகளுமே பாரதிய யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட ஒரு நூறு காலேஜ் இருக்கு. அதுல பெஸ்ட் பிளேயர் இந்த பொண்ணு எல்லாருமே ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி. அடுத்ததாக இந்த அணியில் திரு அன்பு சகோதரி ரோகிணி, ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி. அதுபோலவே நடிகர் மெகா, ஆன்சி, செல்வி, மனோ, ஜோதி, ஆனந்தி இவர் அனைவருமே சிபிஎஸ்இ பள்ளியின் நேஷனல் கோல்டு மெடலிஸ்ட், தங்கப்பதக்கம் வென்ற வீராங்கனைகள். நன்றி, அனைவருக்கும் நன்றி. நன்றி.
பிரைட்னஸ் ஓகேவா கூட்டிக்கிறவா? ஆ பிரைட்னஸ் ஓகேவா கூட்டிக்கிறவா?
பத்து செகண்ட் இருக்கு. அஞ்சு செகண்ட்ல கட் ஆகாது. பத்து செகண்ட் டைமர்.
ஆடுகின்ற ஆட்டத்தில் வேல்ஸ் அணியினர் இரண்டு, PKR ஒன்று. வேல்ஸ் இரண்டு, PKR ஒன்று. இன்று ஒரு வெற்றி புள்ளி PKR இரண்டு, வேல்ஸ் இரண்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் அகாடமி அணியினர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PKR. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று. விளையாட்டு வீரர்களை பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு ரைடுக்கு கை தட்டுங்க. உங்க ஊக்கம் இருந்தா தான் விளையாட்டு வீரர்களுக்கு சும்மா நட்சத்திரமான பறந்துகிட்டே இருப்பாங்க.
டைமர்ல வெளிச்சமே இல்லை பாரு லைட்டு.
எல்இடிண்ணா.
PKR ஐந்து, வேல்ஸ் மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேல்ஸ் அணியினர். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் PKR காலேஜ் ஐந்து, வேல்ஸ் அகாடமி நான்கு. ஒரு புள்ளியில் முன்னணியில் PKR காலேஜ்.
என்னோட வாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிகேஆர் கோபி ஆறு, வேல்ஸ் அகாடமி நான்கு.
சக்தி பிரதர்ஸ் வரலைங்க, அது பெரிய மேட்சுக்கு போயிட்டாங்க. இது இருபதாயிரம் தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ். எட்டு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிகேஆர் கோபி ஏழு, வேல்ஸ் அகாடமி நான்கு.
வேல்ஸ் அகாடமி நல்லா தான் ஆடுறாங்க, அவங்களுக்கு ஈக்குவலான டீமோட.
பிகேஆர் மீண்டும் ஒரு புள்ளி.
போல் பிரகாரம் பிகேஆர் ஃபைனலுக்கு வந்துடும் என் கணிப்புக்கு.
கோபி அணியினர் எட்டு, வேல்ஸ் அணியினர் நான்கு.
ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப அனுபவசாலிகள், கிரிட்டிக்கலான டைம்ல அவங்களால ஆட முடியும் மற்ற டீமை விட.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிகேஆர் ஒன்பது, வேல்ஸ் நான்கு.
நோட்டட்.
சிறப்பான அளவை கொண்டிருக்கிறார்கள் பிகேஆர் கல்லூர்.
இல்ல ஓட்டர் பண்ணல இந்த டைவ். நாலு பத்து பாயிண்ட் நாலு ஒன்பது. அது இல்லைங்க நண்பா, கண்ணகி நகர் வரல. இருபதாயிரம் ரூபாய் பிரைஸு. ஸோ அவங்க மெட்ராஸ்ல இருந்து திருப்பூர்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பதிமூன்றாவது வகுப்பில் கோபி கோபி அணியினர், வேல்ஸ் அகாடமி நான்கு.
திருப்பூர் வந்து திருப்பூர் மேட்ச் வந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில், ஐம்பது கிலோமீட்டர் திருப்பூர்ல இருந்து திருச்சி போற ரோட்ல. நான் பேசுற சவுண்ட் அதிகமா இருக்கா? இப்போ ஓகேங்களா? இதுல சவுண்டு நான் பேச சரியா கேட்க மாட்டேன்னு சொன்னதுனால அதிகமா வச்சேன்.
இரண்டாம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உதய நிலவு காசு வளையம் தீபம் கல்கி திருச்சி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் கால்கட்டில் ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உதய நிலவு காசு வளையம் தீபம் கல்கி திருச்சி.
அடுத்த மேட்ச்சு ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஈக்குவலான டீமு.
அந்த டிவியில ஸ்கோர் வரல கொஞ்சம் பாருங்க.
இந்த டிவியா கூட வரலைன்னா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு. டிவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு. டிவி ஆன்ல இருக்கான்னு பாரு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் கோபி பதினான்கு, வேல்ஸ் அணியினர் நான்கு.
உதய நிலவு காசிபாளையம் வர்சஸ் தீபக் கல்கி. கேகேசி வரலைங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் அணியினர் பதினைந்து, வேல்ஸ் Ambasamuthiram நான்கு.
ஆண்கள் மேட்ச் இது ஃபைனல் வரைக்கும் தொடர்ச்சியாக நடக்குங்க. முடிச்சுட்டு ஆனாயிருச்சா?
வேல்ஸ் அகாடமி ஐந்து வெற்றி புள்ளிகள், பி கே ஆர் பதினைந்து.
பாண்டி welcome. Men's list என்ன என்ட்ரி கேட்டிருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு டீம் தான் கொடுத்துருக்குறாங்க. சின்ன டீம் மட்டும் வரமாட்டேங்குதா? ஆ
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் கோபி பதினாறு, வேல்ஸ் அகாடமி ஐந்து.
நான் என்னன்னு பார்க்குறேன். பாயிண்ட் போட்டுட்டேன். ஏய் பாயிண்ட் போடு, நான் பார்க்குறேன். ஏன்னா டிவி வரலைங்கிறேன், என்னன்னு பார்க்குறேன். வரலையா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பதினேழு பி கே ஆர் கோபி, வேல்ஸ் அகாடமி ஐந்து. இதனை அடுத்து இரண்டாம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உதய நிலவு காசு வளையம் தீபம் கல்கி கோச் கிளப் திருச்சி ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து வேல்ஸ் அகாடமி தனது எண்ணிக்கை ஆறாக உயர்த்தியுள்ளது. பி கே ஆர் பதினேழு, வேல்ஸ் அகாடமி ஆறு.
வீரர்கள் வரும் வழியில நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அந்த பாதையில கொஞ்சம் பார்த்து இடம் விடுங்க. இந்த பக்கம் வந்துருங்க.
ஆண்கள் அணிகளும் வெளியூரிலிருந்து வந்திருந்தால் தங்கள் அணியின் பெயரை வினாமேடையில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து ஆண்கள் அணியினர் வந்திருந்தால் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பி கே ஆர் கோபி பத்தொன்பது, வேல்ஸ் அகாடமி ஆறு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் இருபது, வேல்ஸ் அகாடமி ஆறு.
டபுளா
டபுளா விழுகுதுடா கொரடா.
அதுதானே கஷ்டத்தை காட்டிட்டு இருக்கேன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பி கே ஆர் கோபி இருபத்தி ஒன்று. மீண்டும் மூன்று வெற்றி புள்ளிகள் எடுத்து பி கே ஆர் கோபி தனது எண்ணிக்கை இருபத்தி நான்காக உயர்த்துள்ளது. கோபி இருபத்தி நான்கு, Ambasamuthiram ஆறு. இதனை அடுத்து இரண்டாம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகளான ஆட்டம் இடைவேளையின் போது பி கே ஆர் கோபி அணியினர் இருபத்தி ஐந்து, வேல்ஸ் அகாடமி ஆறு. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இரண்டாம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உயர்நிலை காசி வளையம், தீபம் கல்கி SPORTS கிளப் திருச்சி ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் V S sports Thalavumalai, A V S Salem. நான்காம் கால்கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் Nellai sports club Tirunelveli, V S sports V sports Tiruppur ஆகிய
யாரு? அவன் ஒரு காலத்துல சொல்ல மாட்டேன்
டபுளா
குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே கூட
மேட்ச் மட்டும் ஒரு ஆன்னு பார்க்க தெரியும், வேற ஒன்றுக்கும் நானே எவ்வளோ திட்டி பார்த்துட்டு
தடவை ஆகுறேன்னு சொல்றேன்.
பேஸ்ட் மட்டும் பாரு, அதுல மட்டும்தான் திறமை.
ஃபர்ஸ்டே கஷ்டத்துல நாட்டுறா அப்படின்னு தான் சொல்றேன். நான் இல்லாட்டா
ரூமுக்கு என்னென்ன சொன்னாங்க?
அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீ ஏன் ரூம் பத்தி கவலைப்படுற? நான் தானே தூங்க சொன்னாங்க. நீ விடியற வரைக்கும் வேலை தானே பார்க்க போற. அப்ப தான் நான் மேட்ச் முடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன்.
அதான் சொல்றேன் உங்களுக்கு தான்.
வேற ஒன்றும் நீ பார்த்துக்கிறியா? ஃபைனல் வரைக்கும் மேட்ச் நல்லா இருக்கும் பார்க்கலாம். மணி என்ன பதினொன்று ஆகி போச்சா?
உமன்ஸ் மேட்ச் எப்போ முடியுது?
அப்படியே தொடர்ச்சியாப்பா என்ன
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் வேல்ஸ் அகாடமி அணியினர் ஆறு, பி கே ஆர் கோபி இருபத்தி ஆறு.
நான் சொல்லி கொடுத்து பாரு, இங்க பாரு, ஸ்கோர் போர்டுல ரவுண்டுன்னு இருக்கு இல்லையா? ஏய் இங்க வாடா, கேமரா போடுறா. ஸ்கோர் போர்டுல ரவுண்டு இருக்கு. இது அப்படி இப்படி பண்ணா கீழே மாற்றிங்களா? டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா குவார்டர் ஃபைனல் இருக்கிறத செமி ஃபைனல்னு மாற்றணும், ஃபைனல்னு மாற்றணும்.
இது குவார்டர் ஃபைனல்.
பாய்ஸ் மேட்ச் கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நாக் அவுட்டுன்னு மாற்றிக்கணும். ஓகேவா? ஃபைனல். அதே மாதிரி இந்த மேப்பில் குவார்டர் ஃபைனலுக்கு செமி ஃபைனல் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், ஃபைனலுக்கு ஃபைனலில் கொடுக்கணும். டைப் பண்ணி இல்லையா?
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நத்தக்காடையூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் இரண்டாம் ஆண்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தென்னிந்திய அளவிலான ஏசியன் கபாடி திருவிழா அடுத்த வாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நத்தக்காடையூர் நடைபெற உள்ளது.
அப்புறம் இதில் வந்து வந்து இந்த டீமை தூக்கிட்டு பாய்ஸ் கொடுத்து பாய்ஸ்னு கொடுத்து நாக் அவுட்னு கொடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த போட்டோ இருக்கு இல்லையா,
இடம் மாரியம்மன் கோயில் தெரு, நத்தக்காடையூர்.
மாற்று அப்படின்னு கொடுத்தீங்கன்னா
ஆண்களுக்கான பரிசு விவரம்: முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தஞ்சாயிரம், மூன்றாவது பரிசு நாற்பதாயிரம், நான்காவது பரிசு நாற்பதாயிரம்.
மாற்றுன்னு கொடுத்தீங்கன்னா இது உள்ள போகும்.
பெண்களுக்கான முதல் பரிசு ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு முப்பதாயிரம், மூன்றாம் பரிசு பதினஞ்சாயிரம், நாலாம் பரிசு பதினஞ்சாயிரம்.
இந்த இந்த பசங்க இதை தூக்கி யார் யார் தெரியுமா? இதுல
கோவிந்தராஜாவும் அவன்
ஆகவே இங்கு வந்தது போலவே ரசிக பெருமக்கள் அந்த பகுதியை செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
இது போயிட்டான் அவனே.
அபினேஷுக்கும்
தம்பி.
அது அபினேஷுக்கும்
இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் முதல் கட்ட ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியை பி கே கோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப ஸ்டேட் ஒரு பையன் விளையாண்டான்ல ராம்நாடு, இல்ல உல உயர்ந்தராஜ்.
இப்பொழுது இரண்டாம் கோல் கட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் உதயநிலை காசிபாளையம், தீபக் கல்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருச்சி.